அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள், நீர்வீழ்ச்சிகள், கடற்கரைகள் இது பார்க்கலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய கடற்கரை, நீர்வீழ்ச்சிகள் இதெல்லாம் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டின் சமய சுற்றுலா. இந்த மாநிலத்தில் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி மூன்றாயிரத்து பழங்கால கோவில்கள்லாம் வந்து இருக்குதாமா. தமிழ்நாட்டில் முப்பத்தி மூன்றாயிரம் கோவில்கள் பழங்கால கோவில்கள் வந்து இருக்காமா. இதில் உ உலக புகழ்பெற்ற சமய சுற்றுலா தலங்கள் தஞ்சை பெரிய கோவில், மதுரை மீனாட்சி கோவில், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில், காஞ்சிபுரத்தில் உள்ள கோவில்கள், வேளாங்கண்ணி மாதா தேவாலயம், நாகூர் தர்கா, இது எல்லாமே உலகத்திலேயே புகழ்பெற்ற கோவில்கள். தமிழ்நாட்டின் மலை வாசஸ்தலங்கள். மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் தென் முனையில் வந்து தமிழ்நாடு அமைஞ்சிருக்குதாமா. உதகமண்டலம் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, குன்னூர், வால்பாறை, ஏலகிரி, சிறுமலை, கல்ராயன் மலை மற்றும் பழனி மலை, சேர்வராயன் மலை மற்றும் ஏலமலை இது எல்லாமே வந்து அடர்ந்த காடு பகுதியாக இருந்தாலும் இதில் வந்து நிறையா வன விலங்குகள் வந்து வாழக்கூடிய இடமாக வந்து இந்த பகுதிகள் எல்லாமே இருக்குது. மலை வாஸ்தலங்கள் புனை பெயர்கள். ஊட்டி பார்த்தோம் அப்படின்னா மலைகளின் ராணி, ஏற்காடு ஏரி காடுகள் ஏழைகளோட ஊட்டி, ஏலகிரி வந்து ஏலகிரி பார்த்தோன்னா பதினாலு கொண்டை ஊசி வளைவுகளை உடையது. கொடைக்கானல் மலைகளின் இளவரசி, கோத்தகிரி பச்சைமலை, வெள்ளையங்கிரி மலை வந்து தெற்கின் கைலாஷ். கொல்லிமலை பார்த்தோம் அப்படின்னா எழுபது கொண்டை ஊசி வளைவுகளை கூடிய வாகன போக்குவரத்து பகுதி. ஆனைமலை வந்து உயர் விளிம்பு, மேகமலை உயர் மேகங்கள் குவியும் பகுதி. ஜவ்வாது வந்து இயற்கையின் சொர்க்கம். தமிழ்நாட்டில் இருக்க நீர்வீழ்ச்சிகள். ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி தர்மபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது வந்து ஒரு அழகான நீர்வீழ்ச்சி. கும்பக்கரை நீர்வீழ்ச்சி தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பாம்பார் ஆற்றின் சிற்று அருவிகளாக உருவாகி கொடைக்கானல் மலைப்பகுதியில் அடிவாரத்தில் வந்து இந்த நீர்வீழ்ச்சி வந்து விழுதாமா. குரங்கு நீர்வீழ்ச்சி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆனைமலை பகுதியில் அமைந்திருக்காமா. இது பசுமை மாறா காடுகள் நிறைந்த நீர்வீழ்ச்சி. கிளியூர் நீர்வீழ்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலையான சேர்வராயன் குன்று பகுதியில் அமைந்துள்ளது கிளியூர் நீர்வீழ்ச்சி. அடுத்து குற்றால நீர்வீழ்ச்சி திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றால அருவி மருத்துவம் ஆரோக்கியத்திற்கு பெயர் பெற்றது. ஆகாய நீர்வீழ்ச்சி, ஆகாய கங்கை கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கொல்லிமலையில் புளிய சோலை அப்படிங்கிற இடத்துல இந்த நீர்வீழ்ச்சி விழிய விழுதாமா. இது நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சுருளி நீர்வீழ்ச்சி இது வந்து தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த நீர்வீழ்ச்சி பார்த்தோம் அப்படின்னா நிலநீர் வீழ்ச்சி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சி. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயங்கள். வனவிலங்கு சரணாலயங்கள்: முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நீலகிரி, முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி, கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் நாகப்பட்டினம், இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர், களக்காடு வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி. அடுத்து பறவைகள் சரணாலயம். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் வந்து சிவகங்கையில் இருக்குது. காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர் அரியலூரில் இருக்குது. வெள்ளோட்டு பறவைகள் சரணாலயம் ஈரோட்டில் இருக்குது. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரத்தில் இருக்குது. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள தேசிய பூங்கா. கிண்டி தேசிய பூங்கா வந்து சென்னை, மன்னார் வளைகுடா கடற்பூங்கா வந்து ராமநாதபுரம், இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோயம்புத்தூர், முக்கூர்த்தி தேசிய பூங்கா நீலகிரி, முதுமலை தேசிய பூங்கா நீலகிரி. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரைகள் வந்து பார்க்கலாம். கோவளம் கடற்கரை காஞ்சிபுரம், சிறிய மீன்பிடி கிராமம். மெரினா கடற்கரை வந்து சென்னையில் இருக்குது. இது வந்து இரண்டாவது மிக அழகிய நீண்ட கடற்கரை. கன்னியாகுமரி கடற்கரை பார்த்தோம் அப்படின்னா பல வண்ண மணல்களை கொண்டது. ராமேஸ்வரம் கடற்கரை பார்த்தோம் அப்படின்னா அலையற்ற கடற்கரை, அலையே அடிக்காது ராமேஸ்வரம் கடற்கரையில். எலியட் கடற்கரை எங்கே இருக்குன்னா சென்னையில். இங்கே இரவும் பகலும் மனிதர்களால் நிறைந்த அழகான கடற்கரை. நைட்டுலேயும் பகல்லையும் பார்த்தோன்னா எப்பயுமே மனிதர்கள் வந்து அங்கே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. மகாபலிபுரம் கடற்கரை காஞ்சிபுரத்தில் இருக்குது. இங்கே கட்டடக்கலை மற்றும் தொல்பொருட்கள் அதிகமாக வந்து இங்கே காணப்படும். சில்வர் கடற்கரை வந்து கடலூரில் இருக்குது. நீர் விளையாட்டு பொழுதுபோக்கிற்கான கடற்கரை. முட்டு முட்டுக்காடு கடற்கரை எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம். இது வந்து அமைதியான மற்றும் ஆழமற்ற கடற்கரை, அமைதியாக இருக்கும். இந்த கடற்கரை ஆழம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேசிய பூங்கா, கடற்கரைகள் இது எல்லாமே பார்த்தோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்து நியூ புக்கில் சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய புவியியல் அப்படிங்கிற டாப்பிக்கில் சுற்றுலா அப்படிங்கிற லெசனில் வந்து இதெல்லாம் இருக்குது. அங்கே போய் பார்த்துக்கோங்க.